முருகப்பெருமானின் அவதார பெயர்களில் சில: murugan, Kumaran, Subramanian, Senthil, Velan, Swaminathan, Saravana Bhavan, Arumugan, Shanmugan, Dandapani, Seyon. இந்த பெயர்கள் முருகனின் பல்வேறு அம்சங்கள் மற்றும் சிறப்புகளை குறிக்கின்றன. ஒன்று murugan, அழகானவர் என்று பொருள்படும். இரண்டு குமரன், இளமையானவர் என்று பொருள்படும். மூன்று சுப்பிரமணியன், வெளிப்படையானவர் என்று பொருள்படும். நான்கு செந்தில், வெற்றி பெற்றவர் என்று பொருள்படும். ஐந்து வேலன், வேல்வீரர் என்று பொருள்படும். ஆறு சுவாமிநாதன், கடவுள்களின் ஆட்சியாளர் என்று பொருள்படும். ஏழு சரவணபவன், சரவண பொய்கையில் பிறந்தவர் என்று பொருள்படும். எட்டு ஆறுமுகன், சண்முகன், ஆறு முகங்கள் கொண்டவர் என்று பொருள்படும். ஒன்பது தண்டபாணி, தண்டை வைத்திருப்பவர் என்று பொருள்படும். மற்றும் பத்து சேயோன், முருகப்பெருமானின் தொன்மையான பெயர்.